தீபாவளி அமாவாசை கேதார கௌரி விரதம் எதுங்க சரியான நேரம், எதுங்க சரியான நாள்? கேதார கௌரி விரதம் இருக்கிறதுக்கு சரியான நாள் சொல்லுங்க, அமாவாசை விரதம் இருக்கிறது சரியான நாள் சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க, அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம் அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னா அன்பு உறவுகள் ரொம்ப பேர் ஃபோன் மூலியமா கேட்டதுனால நமக்கு கோவில் வேலை கொஞ்சம் இருந்தது, அதனால வீடியோ முன்கூட்டி போட முடியல. அதனாலதான் உங்களுக்கு நெருக்கத்துல கண்டிப்பா நான் போட்டிருக்கேன். இனிமேல் இது போல நடக்காது, கொஞ்சம் முன்கூட்டியே நான் வீடியோ கொடுக்க முயற்சி பண்றேன். அன்பு உறவுகளே, நமக்கு தீபாவளி எப்போ வருது அப்படின்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து திங்கள் கிழமை தீபாவளிங்க. இப்ப இந்த தீபாவளி அன்னைக்குனும் நோன்பு இருக்கிறவங்க, மாலை நேரத்துல நோன்பு இருக்கிறவங்க, காலை நேரத்துல நோன்பு இருக்கிறவங்க தீபாவளி நோன்பு, அதாவது கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சதுர்த்தசி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகையில நோன்பு விரதங்கள் இருக்கிறது வழக்கம். இப்ப நீங்க எந்த நோன்பை க கடைபிடிக்கிறீங்க அப்படிங்கிற முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ சதுர்த்தசி விரதங்க, சதுர்த்தசி நோன்பு இருக்கிறவங்க தீபாவளி அன்று, அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கள் கிழமை நமக்கு சதுர்த்தசி திதி இருக்கு. சதுர்த்தசி நோன்பு விரதம் இருக்கிறவங்க நீங்க அன்னைக்கு தான் எடுத்துக்கிறலாம். நீங்க காலையில எடுத்துக்கிறது ரொம்ப உத்தமம். அதே போல கேதார கௌரி விரதம் இருக்குதுங்க, அது நாங்க எப்ப எடுத்துக்கிறணும்? அமாவாசையும் நமக்கு வந்து விரதங்களை நாங்க கடைபிடிச்சு நாங்க முன்னோர்களுக்கு இலை போடுற வழக்கம் இருக்கு, அதையும் நாங்க கடைபிடிக்கணும். அதற்காக தெளிவா எங்களுக்கு வீடியோ கொடுங்க அப்படிங்கிற கேள்விகள் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்திருக்கு. அதுக்காக இந்த seetharama jothidam வாயிலாக உங்களுக்கு துல்லிதமாக தெளிவான ஒரு விளக்கத்தோடு இந்த வீடியோவை நாங்க கொடுக்கிறோம். இப்ப நமக்கு வந்து தீபாவளி சதுர்த்தசி விரதம் இருக்கக்கூடியது, அதாவது நோன்பு இருக்கக்கூடியது நம்ம சொல்லிட்டோம். கேதார கௌரி விரதம் நோன்பு அப்படிங்கிறது மாலை நேரமும் இருக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, காலை நேரம் நோன்பு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்கிறது? ஏன்னா நமக்கு இருபதாம் தேதி, அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி அன்னைக்கினும் திங்கட்கிழமை மாலை நான்கு மணி பதினாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சிருதுங்க. நான்கு மணி பதினாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சிடுது அமாவாசை திதி. மாலை நான்கு மணி பதினாலு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சிருதே. நாங்க மாலை நேரத்துல இந்த கேதார கௌரி விரதம் இருக்கிறோமே, அதை நாங்க இப்ப கடைபிடிக்கலாமா? எங்களுக்கு அமாவாசையை கணக்கு வச்சுதானே நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இல்லைங்க. ஏன் அப்படின்னா கேதார கௌரி விரதம்
இதனுடைய முழு வீடியோ இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்கள் உங்களுக்காக.